ஹீம் அயானை பொறுத்த அளவுக்கு வந்து எல்லா நான்வெஜ் ஃபுட்ல இருக்கிறதும் ஹீம் அயான் தான். அதுல எந்தெந்த ஃபுட்ல எல்லாம் வந்து ரொம்ப அதிக அளவுல அயன் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட் மீட் ஜென்ரலா, இப்போ மட்டன், பீஃப் இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அயன் ரொம்ப அதிகம். அதுலயும் வந்து ஈரல், ஸோ அது வந்து ஆடுனுடைய ஈரலாவும் இருக்கலாம், இல்ல கோழியினுடைய ஈரலாவும் இருக்கலாம். ஜென்ரலாவே ஈரல்ல வந்து அயன் வந்து அதிகம். இது வந்து நம்ம சுவரொட்டின்னு ஒரு சில ஊர்கள்ல வழக்கமா சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைக்கு ரெகுலரா ஒரு முறையோ இல்ல வாரம் இரு முறையோ கொடுக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அளவு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இது தவிர சிக்கன்லயும் அயன் இருக்கு, ஒரு சில சீ ஃபுட்ஸ்லயும் நிறைய அயன் இருக்கு. ஸோ ஜென்ரலாவே நான்வெஜ்ல இருக்க அயன் வந்து நல்ல அப்சார்ப்ஷன் இருக்கும். நம்ம கொடுக்குற அயன்ல ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து குழந்தையோட உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி. இது வந்து ஹீம் அயன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் heme iron. நான் ஹீம் அயன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நூறு கிராம் அளவு ஃபுட்டு கொடுக்குறீங்கனாலும் அதுல இரும்பு சத்து வந்து கம்மியா தான் இருக்கும். அந்த இரும்பு சத்தும் உள்ள போய் அப்சர்வ் ஆகி அதை நம்ம பாடி வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதும் அளவு வந்து கம்மியா தான். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பயோ அவைலபிலிட்டி அப்படிங்கிறது வந்து நான் ஹீம் அயன்ல பத்துல இருந்து இருபது பர்சன்ட் தான் இருக்கும். பட் இருந்தாலும் டெய்லியும் நம்ம வந்து நான்வெஜ் கொடுக்க முடியாது அப்படின்றதுனாலையும் இல்ல வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிடுறவங்க இருப்பாங்க. சோ அவங்களுக்கு வந்து அயன் கண்டிப்பா நம்ம வந்து ஃபுட்ல எது எதுல அயன் ரிச் ஃபுட் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா தானியங்கள் ஜென்ரலா நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம சாப்பிடுற சீரியல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ராகி இல்லைன்னா கேழ்வரகுன்னு சொல்லுவோம். அது கம்பு, சோளம், சாமை, வரகு இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அயன் நிறையவே இருக்கு. அடுத்தது ஃப்ரூட்ஸ். நம்ம சாப்பிடுற ஃப்ரூட்ஸ்ல வந்துட்டு இந்த உலர் திராட்சை, உலர்ந்த அத்திப்பழம் இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அயன் கம்பேரிட்டிவ்லி அதிகம். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸா நீங்க வந்து திராட்சையோ இல்ல அத்திப்பழமோ எடுத்துக்கிறத விட உலர்ந்த பழங்கள் அதுல வந்து அயன் கண்டென்ட் வந்து அதிகம். அதே மாதிரி ஆப்ரிகாட்னு கிடைக்கும் நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம். இதுல எல்லாத்துலயுமே ஃப்ரூட்ஸ்ல வந்து அயன் அதிகம். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மாதுளை, பேரிச்சம்பழம், பெரிஸ் இதுல எல்லாமே வந்து அயன் நிறைய. முக்கியமா வெஜிடேரியன் டயட்ல வந்துட்டு அயன் ரிச் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்கும் தெரியறது கீரை வகைகள். சோ எல்லா கீரை வகைகள்லயுமே அயன் நல்லாவே இருக்கு. எஸ்பெஷலி முருங்கை கீரையில அயன் சத்து வந்து அதிகமாவே இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது தவிர நம்ம டெய்லி எடுத்துக்கிற ஃபுட்ஸ், அதாவது பருப்பு வகைகள்ல பாத்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலை, கிட்னி பீன்ஸ் சொல்லுவோம், அது ராஜ்மான்னு சொல்லுவோம், அதுல இருக்கிற அயன் வந்து அதிகம். அதே மாதிரி நட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மண்ட்ஸ், பிஸ்தா இது எல்லாத்துலயுமே அதிகம். அப்புறம் இந்த மீல் மேக்கர் சொல்லுவோம் இல்லைங்களா, சோயா சங்க்ஸ், அதுலயும் அயன் அதிகம். இது போக சீட்ஸ் வகைகள், அதாவது இந்த பம்கின் சீட்ஸ், சன்ஃபிளவர் சீட்ஸ் எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குது. அது அது தவிர நம்மளோட பாரம்பரிய உணவான எள்ளு, இது எல்லாத்துலயுமே வந்து அயன் நிறையவே இருக்கு.